கைஸ், உங்கள எத்தனை பேருக்கு இதை பத்தி தெரியும்னு எனக்கு தெரியல. நடிகர் ajith kumar அவர்களுக்குன்னு சோசியல் மீடியால ஒரு ரேசிங் ப்ரொஃபைல் இருக்கு, அபிஷியல் ப்ரொஃபைல் இருக்கு. இந்த ப்ரொஃபைல்ல அவரோட ரேசிங் வீடியோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுவாங்க, அவரோட போட்டோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், செக் பண்ணி கூட பாருங்க. அந்த ப்ரொஃபைல்ல நேத்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதுல ajith kumar அவர்கள் ஏதோ ஒரு சிலைய வணங்குற மாதிரியும் அமைதியா நின்று பாக்குற மாதிரியும் அந்த சிலையோட காலுக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரியும் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கும்.
You can just move a little bit.
Ajith kumar அவர்கள் அந்த சிலையோட காலை முத்தம் கொடுக்கிற அளவுக்கு, முட்டி போட்டு வணங்குற அளவுக்கு அப்படி என்ன சிலை இது? ajith kumar அவர்கள் மட்டும் இல்ல, ஒரு நாடே இந்த சிலையில இருக்க மனிதரோட இறப்புக்காக அழுதுச்சு. அந்த மனிதனை அந்த நாட்டோட ஒரு ஹோப்பா, நம்பிக்கையா மக்கள் பார்த்தாங்க. ஈவன் அந்த மனிதனோட இறப்புக்கு ராணுவ மரியாதைலாம் நடந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த மனிதன் யாரு, அவர் என்ன செஞ்சாரு, அவரோட இறப்பு எப்படி நிகழ்ந்துச்சு, அண்ட் அவரோட இறப்பு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வந்துச்சு என்பதை பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். அண்ட் இந்த மனிதரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சிலை இருக்கிற இடமே ஒரு சுவாரஸ்யமான இடம் தான். இத்தாலி நாட்டுல இமோலா அப்படின்ற ஒரு டவுன் இருக்கு. இந்த டவுன்ல இருக்க ஒரு ரேசிங் சர்க்கியூட்டோட பேரு ஆட்டோட்ரோமோ இன்டர்நேஷனலே என்சோ இ டெரோஃபெனாரி என்ற சர்க்கியூட்ல தான், ரேசிங் சர்க்கியூட்ல தான் இந்த சிலை இருக்கு. இந்த ரேசிங் சர்க்கியூட்டை இமோலா சர்க்கியூட்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க. இந்த சர்க்கியூட்ல நிறைய கிராண்ட் பிரிக்ஸ் ரேசஸ் நடந்திருக்கு, ஃபார்முலா 1 ரேசஸ் நடந்திருக்கு. ரொம்ப பிரபலமிக்க ஒரு சர்க்கியூட் தான். இந்த இத்தாலியன் ரேசிங் சர்க்கியூட்ல ஒரு பிரேசில் நாட்டு ரேசரோட சிலையை வச்சிருக்காங்க. அதுவும் அந்த சிலை ரேசிங் சர்க்கியூட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கும். அண்ட் அந்த சிலைக்கு பக்கத்துல எக்கச்சக்க ரேசிங் டிஷர்ட்ஸ் கிடக்கும். இந்த சிலை இருக்க பகுதிக்கு ஒரு பேரு கூட இருக்கு, அதுதான் டம்ப்ரெல்லோ கார்னர். ரேசிங் சர்க்கியூட்டுக்கு பேர் இருக்கலாம், ஆனா அந்த சர்க்கியூட்ல இருக்க ஒரு பகுதிக்கு மட்டும் பேர் இருக்கு பாருங்க. ஆப்வியஸா இந்நேரத்துக்கு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களே எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணிருப்பீங்க. எஸ், அந்த பிரேசிலியன் ரேசர் இறந்த இடம் இதுதான். இந்த ரேசிங் சர்க்கியூட்டோட டம்ப்ரெல்லா கார்னர் என்ற பகுதியில தான் வண்டியை திருப்ப முடியாம அந்த ரேசர் கான்கிரீட் வால்ல இடிச்சு இறக்குறார். அந்த ரேசரோட பேரு Ayrton Senna. இவர் மார்ச் 21ஆம் தேதி 1960ஆம் ஆண்டு பிறக்கிறாரு. அயர்டா சேனாவோட அப்பா கொஞ்சம் பெரிய பணக்காரர். அவங்க குடும்பமே கொஞ்சம் பணக்கார குடும்பம் தான். அவங்க குடும்ப தொழிலா நிறைய கம்பெனிஸ் வச்சிருந்தாங்க, நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு ஆட்டோமோட்டிவ் கம்பெனியும் அவங்க அப்பா வச்சிருந்தாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, அயர்டானோட 4 வயசுல ஒரு சின்ன கோகாட் வண்டி செஞ்சு தராரு. இந்த புல் வெட்டுற மிஷின்லாம் இருக்கும்ல, லான் மூவர்னு சொல்லுவாங்க, அதோட இன்ஜின் எடுத்து ஒரு சின்ன கோகாட் பண்ணி தன்னோட பையனுக்கு 4 வயசுல தராரு. அங்கதான் ஐட்ரான் அவர்களுக்கு ரேசிங்கோட ஆர்வம் ஆரம்பிச்சு. அப்படியே இந்த மாதிரியான கோகாட் கார்ஸை ஓட்டி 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 ஐட்ரான் அவரோட 13வது வயசுலயே ஒரு அபிஷியல் காம்படேட்டிவ் கோகாட் ரேசிங்ல கலந்துக்கிறாரு. இதற்கு பிறகு அவரோட ஆர்வம் இன்னும் அதிகமாகுது. இன்னும் நிறைய ரேசிங் ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கிறாரு. அவரோட 21வது வயசுல ஃபார்முலா 4 சாம்பியன்ஷிப்ஸ்ல கலந்துக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர் தான். இந்த சாம்பியன்ஷிப்லாம் எங்க நடக்குதுன்னா இங்கிலாந்துல நடக்குது. இங்கிலாந்துக்கு போய் British formula 4 championship, 1000 Torsen championship போன்ற ரேசஸ்ல எல்லாம் கலந்துக்கிறார். அதுல ஜெயிக்கவும் செய்யறாரு. ஆனாலும் அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய பிரஷர் இருக்கு. என்னன்னா பிரேசில்ல இருந்து அவரோட பேரண்ட்ஸ் பிரஷர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இந்த ரேசிங் எல்லாம் போதும், இதெல்லாம் பெருசா சோறு போடாது, நீ நம்மோட நாட்டுக்கே வந்துரு, நமக்கு பெரிய ஃபேமிலி பிசினஸ் இருக்கு, அதை நீ தான் எடுத்து நடத்தணும் அப்படின்னு ஐட்ரானுக்கு தொடர்ந்து பிரஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல ஐட்ரான் என்ன பண்ணிடுறாரு, அவரோட பேரண்ட்ஸ் பிரஷர் தாங்க முடியாம ரிட்டையர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. பட் அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரதை பார்த்து அதுல இருந்து பின்வாங்கி இங்கிலாந்துலயே தனியா வாழ முடிவெடுத்துறாரு. இதற்கு பிறகு அவரோட பாதையில வந்தது எல்லாமே வெற்றி தான். எக்கச்சக்க ரேசஸ் வின் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபார்முலா 1 வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை 3 வாட்டி அடிக்கிறார். 1998, 1990, 1991 இந்த 3 வாட்டியும் ஃபார்முலா 1 வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை இவர் தான் ஜெயிக்கிறாரு. அண்ட் பிரேசில் நாட்டு மக்களுக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா அந்த காலகட்டத்துல அந்த நாட்டோட பொருளாதாரம் அவ்வளவு சரியா இல்ல. சோ உலக நாடுகள் மத்தியில ஐட்ரான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த நாட்டுக்கு ஒரு பெருமையை சேர்த்துட்டு இருக்காரு. தொடர்ந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ஸ வின் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த நாட்டோட பெருமையாவே மாறிட்டு இருக்காரு. அதனால அந்த மக்களும் அவரை ரொம்ப ரிலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவரோட வெற்றியை அவங்களோட சொந்த வெற்றியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழல்ல தான் 1994ஆம் ஆண்டு சான் மாரியோ கிராண்ட் பிரிக்ஸ் ஒன்னு நடக்குது. நான் ஏற்கனவே சொன்னல, அந்த இமாலோ ரேசிங் சர்க்கியூட்ல நடக்குது. ஏப்ரல் 28ஆம் தேதியில இருந்து மே 1ஆம் தேதி வரைக்கும் இந்த சான் மரினோ கிராண்ட் பிரிக்ஸ் இமாலோ சர்க்கியூட்ல நடக்குது. இந்த கிராண்ட் பிரிக்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே ரேசிங் சர்க்கியூட்ல நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்க ஆரம்பிச்சு. மே 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் அயர்டன் இறந்தாரு. அதுக்கு முந்தின நாள் சனிக்கிழமை அன்னைக்கு அயர்டன் பயங்கரமான சோகத்துல இருந்தாரு, கொஞ்சம் டிப்ரெஷன்லயே இருந்தாரு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி அயர்டன் சாகரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இன்னொரு ரேசர் அதே ரேசிங் ட்ராக்ல இறந்தாரு. அவரோட பேரு ரோலாண்ட் ராட்சன்பர்கர். இவர் ஒரு ரூக்கி, இப்பதான் ரேசிங் எல்லாம் ஆரம்பிச்சிருக்காரு. குவாலிஃபைங் ரேஸ்ல ஆக்சிடென்ட் ஆகி ரோலண்ட் அவர்கள் இறந்துடுறாரு. இது அயர்டன் அவர்களுக்கு ஒரு மிகுந்த சோகத்தை கொடுக்குது. இந்த கிராஷ் சைட் எல்லாம் கூட போய் பாக்குறாரு. அன்னைக்கு நைட் அயர்டன் என்ன பண்றாரு, அவர் காரோட ஸ்டீரிங் காலம் இருக்குல்ல, அதாவது ஸ்டீரிங்ல இருந்து காரோட ஸ்டீரிங்ல இருந்து நேரா ஒரு சிலிண்டர் அட்டாச் ஆயிருக்கும்ல, அதை வந்து சின்னதாக்க சொல்றாரு, ஷார்ட் பண்ண சொல்றாரு. ஏன்னா அது அவருக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்னஸ் கொடுக்கும்ன்றதுக்காக அதை அயர்டன் சொல்லியிருக்காரு. யார்கிட்ட சொல்றாருன்னா வில்லியம்ஸ் அப்படின்ற அவரோட சீனியர் எம்ப்ளாயி கிட்ட சொல்றாரு. நாளைக்கு ரேஸ், இன்னைக்கு நைட் இதை சொல்றாரு. ஒரு நாள் நைட்ல எதையும் மாத்திர முடியாது இல்லையா? அதனால வில்லியம்ஸும் அவரோட எம்ப்ளாயிஸும் என்ன பண்றாங்க, புது ஸ்டீரிங் காலம்லாம் உருவாக்காம ஏற்கனவே இருக்க ஸ்டீரிங் காலத்தை உடைச்சு வெல்டு பண்றாங்க. அந்த காரையும் ரெடி பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் ரேசிங் ஆரம்பிக்குது. அந்த ரேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே Ayrton என்ன பண்றாரு, ஆஸ்திரியன் நாட்டு தேசிய கொடியை எடுத்து அவரோட காரோட காக்பிட்ல வைக்கிறாரு. யூஸ்வலாவே அயர்டன் என்ன பண்ணுவாருன்னா, பிரேசில் நாட்டோட தேசிய கொடியை அவரோட காக்பிட்ல வச்சிருப்பாரு. எப்ப அவர் ஜெயிச்சாலும் அந்த கொடியை வெளியே எடுத்து எல்லாருக்கும் காட்டுவார், அந்த கொடியை ஆட்டுவார். அதாவது அவரோட வெற்றியை, பிரேசில் நாட்டோட வெற்றியை அவர் பிரதிபலிக்கிறார். இதை யூஸ்வலா பண்ணுவார். அன்னைக்கு என்ன பண்ணாருன்னா, ஆஸ்திரியன் நாட்டு கொடியை எடுத்துட்டு போய் காக்பிட்ல வைக்கிறார். எதுக்காகனா, நேத்து இறந்தார்ல ஒரு ரூக்கி ரேசர், அவர் ஆஸ்திரியன் நாட்டை சேர்ந்தவர். சோ அவரோட வெற்றியை ஆஸ்திரியன் நாட்டுக்கு அர்ப்பணிக்கணும்ன்றதுக்காக அந்த கொடியை எடுத்துக்கிட்டு அவரோட காக்பிட்ல வைக்கிறார். அண்ட் ரேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அலியன் பிராஸ்ட் அப்படின்ற ஒரு ரேசர் கிட்ட பேசுறாரு. என்னன்னா, நம்ம கிராண்ட் பிரிக்ஸோட டிரைவர்ஸ் அசோசியேஷன்ல சேஃப்டி மெஷர்ஸை பத்தி நிறைய பேசணும். ஏன்னா நீங்க தான் பாக்குறீங்களே, இந்த கிராண்ட் பிரிக்ஸ் தொடங்கினதுல இருந்தே எக்கச்சக்க ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது, ஒரு சின்ன பையன் வேற இறந்துட்டான் அப்படின்ற கான்வர்சேஷனுக்குள்ள போறாரு. இதற்கு பிறகுதான் ரேஸ் ஸ்டார்ட் ஆகுது. ரேஸ் ஸ்டார்ட் ஆன ஆரம்பத்துல இருந்தே ரேஸ்ல ஆக்சிடென்ட்ஸ் நடக்க ஆரம்பிக்குது. அதனால ரேஸ்ல என்ன பண்றாங்கன்னா, சேஃப்டி டைம் பீரியடை அறிவிக்கிறாங்க. சேஃப்டி டைம் பீரியட்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, ரேஸ் நடக்கும் போதே ரேசிங் ட்ராக்ல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க அந்த ஆக்சிடென்ட்டோட டெப்ரிஸ்லாம் இருக்கும், காரோட உதிரி பாகங்கள்லாம் இருக்கும், அந்த ட்ராக்கை கிளியர் பண்ண வேண்டியதா இருக்கும், இல்ல ட்ராக்ல இருக்க ஏதாவது பிரச்சனைகளை சரி பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த டைம்ல வேகமா கார் ஓட்டினா ஆபத்து இல்ல. அதனால எல்லாருக்கும் முன்னாடி ஒரு சேஃப்டி கார் ஒண்ணு ரன் ஆகும். இந்த சேஃப்டி காரை யாரும் தாண்டக்கூடாது. இந்த சேஃப்டி காரை மட்டும் இல்ல, இது வரைக்கும் அவங்க எந்த ஆர்டர்ல ரேஸ்ல இருக்காங்களோ, கரண்ட் ரேஸ்ல இருக்காங்களோ அதே ஆர்டர்ல தான் இருக்கணும். இந்த டைம் பீரியட்ல யாரையும் யாரும் ஓவர்டேக் பண்ணக்கூடாது. சோ சேஃப்டி டைம் பீரியட் வருது. அயர்டன் என்ன பண்றாருன்னா, அந்த சேஃப்டி காருக்கு பக்கத்திலேயே போய் அந்த காரை இன்னும் ஃபாஸ்டா போக சொல்றாரு. அதுக்கு முக்கியமான காரணமா என்ன கூறப்படுதுன்னா, அந்த சேஃப்டி கார் ரொம்ப ஸ்லோவா ஓடி இருக்கு போல. F1 ரேசஸ்ல ரொம்ப ஸ்லோவா கார் ஓடினாலும் பிரச்சனை. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு ரேசிங் கார் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஸ்பீட்ல டிராவல் பண்ணும் போது தான் அதோட டயர்ஸ்ல ஹீட் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஹீட் அந்த டயரோட ரப்பரை கொஞ்சம் சாஃப்டா வச்சுக்கும். அதனால அந்த டயர்ஸ் திரும்பும் போது கிரிப்பா இருக்கும். இதே ஸ்லோவா ஓட்டும் போது என்ன ஆயிடும்னா, அந்த டயரோட டெம்பரேச்சர் கம்மியாயிரும். அதனால அந்த டயரோட ரப்பர் ஹார்ட் ஆயிரும். இதனால ஒரு ரேசருக்கு திடீர்னு ஸ்பீட் எடுக்கும் போது அந்த காரை கண்ட்ரோல் பண்றது கஷ்டமா மாறிடும். அதனால ஐரன் என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் சேஃப்டி காரை போக சொன்னதா சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல. பட் இப்போ லேப் 6 முடிஞ்ச லேப் 7 தொடங்குது. லேப் 7ல இந்த டேம்பரலோ கார்னர் அப்படின்ற இடத்துல அயர்டனோட கார் பெருசா திரும்பாம ஸ்ட்ரெயிட்டா போய் கான்கிரீட் வால்ல இடிக்குது.
Senna bateu forte. Ali na Tamburello. A batida muito forte.
அப்ப அந்த காரோட ரைட் வீலோட சஸ்பென்ஷன் உடஞ்சு இந்த அடி ஹெல்மெட்டையும் தாண்டி ஐட்ரன் அவருக்கு பிரெயின் இன்ஜுரிஸ் ஏற்படுது. இதனால ஐட்ரன் இறந்துடுறார். ஐட்ரன் இறந்த பிறகு ஒரு பெரிய கேஸ் கூட இத்தாலியன் கவர்மெண்ட்ல நடந்துச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, ஐட்ரன் காரோட இந்த ஸ்டேரிங் காலம் இருக்குல்ல, அது அந்த டேர்னிங் வரதுக்கு முன்னாடியே உடஞ்சிருச்சுன்றது தான். அதனாலதான் அவரால் அந்த டேர்னிங்கை திருப்ப முடியலன்றது தான் கான்செப்ட். இவரோட இறப்புக்கு பிறகு நிறைய பேர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டது. வில்லியம்ஸோட எம்ப்ளாயீஸ், F1 director, ஆர்கனைசர்னு நிறைய பேர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டது. டிஃபென்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அந்த ஸ்டீரிங் காலம் வந்து ஆக்சிடென்ட் நடந்த பிறகுதான் உடஞ்சது, ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே உடையல, அதனால அவர் சாகல அப்படின்றது தான் எங்களோட டிஃபென்ஸா இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐட்டன் இறந்த பிறகு பிரேசிலியன் நாட்டு மக்கள் சோகத்துல ஆழ்ந்தாங்க. அவரோட ஃபியூனரலுக்கு தெருக்கல்ல கூடினாங்க, லட்சக்கணக்கான மக்கள் கூடினாங்க. அண்ட் ஐட்ரனோட இறப்புக்கு பிறகு நிறைய செக்யூரிட்டி மெஷர்ஸும் ரேசிங்ல கொண்டு வரப்பட்டது. நிறைய ரேசிங் கார்ஸை ஸ்ட்ராங் ஆக்குனாங்க, ஹெல்மெட்ஸை ஸ்ட்ராங் ஆக்குனாங்க, நிறைய ரேசிங் சர்க்கியூட்ஸ்ல இருக்க டேஞ்சரஸ் ஸ்பாட்ஸை மாடிஃபை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் ஈவன் ஐட்ரன் இறந்த அந்த டம்ப்ரோலான்ற கார்னரையும் மாடிஃபை பண்ணாங்க. அண்ட் இப்பவும் நிறைய பேர் பிரேசில் நாட்டுல இவரை ஒரு கடவுளா பாக்குறாங்க, ஒரு ஹார்ட் கோர் ஃபேனா இருக்காங்க. இவரோட சிலையை தான் ajith kumar அவர்கள் வணங்கினாரு, அவரோட காலுக்கு முத்தம் கொடுத்தார். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஐட்ரன் எவ்வளவு ஒரு முக்கியமான பர்சன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.